அறிவியல் ரீதியாக மரணம் என்பது உயிர் செயற்பாடுகள் நிறைவடையும் ஒரு தருணமாகும். அது மனிதன் என்றாலும் சரி, எந்த உயிரினம் என்றாலும் சரி, அதன் உயிர் செயற்பாடுகள் நிறைவடையும் தருணம்தான் மரணம். திசுக்கள் மற்றும் உறுப்புகளால் ஆனதுதான் உயிரினங்கள். ஆக குறைந்தது ஒரு செல் உயிரினம் தொடக்கம் பல செல் உயிரினங்களான மனிதன் வரை இந்த திசுக்கள் தான் செல்களை செல்கள்தான் திசுக்களை உருவாக்கியுள்ளன. மேலும் இந்த திசுக்கள் ஒன்று திரண்டு உறுப்புகளை உருவாக்கி உள்ளன. அது மனிதனாகிலும் ஏனைய உயிரினங்களாகினும் வெளி உறுப்புக்கள், உள்ளுறுப்புக்கள் என்று இரண்டு விதமாக பிரிக்கப்படும். இந்த திசுக்களும் இந்த உறுப்புகளும் ஒருவரது வாழ்க்கைக்கு அல்லது ஒரு உயிரினத்தின் வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கின்றது. இந்த திசுக்கள் அல்லது உறுப்புக்கள் பல அல்லது முக்கியமான சில உறுப்புக்கள் தமது செயற்பாட்டை நிறைவு செய்யும் அறிவியல் நிகழ்வுதான் மரணம். எனவே மரணம் என்பதற்கான வரையறை ஒரு நோய் தொற்று அல்லது திடீர் ஆக்சிடென்ட் அல்லது திடீர் அறுவை சிகிச்சையின் தோல்வி அல்லது மூளையின் செயலிழப்பு அல்லது மூச்சு திணறல், இருதயத்தின் துடிப்பு நின்றுவிடல் மற்றும் எமது முக்கியமான ஏனைய உறுப்புகளான சிறுநீரகங்கள், நுரையீரல் நுரையீரல்கள் போன்றவற்றின் செயற்பாடுகள் முற்று முழுதாக நிறைவடைதல், இவற்றினால் ஏற்படும் ஒரு நிகழ்வுதான் மரணம். அப்பொழுதோ சயின்ஸ் என்ன சொல்கின்றது என்றால், அந்த தருணத்தில் மூளை கான்சியஸ்னஸ் என்று ஒன்றை வைத்திருக்கின்றது. அதாவது நான் வாழ்கிறேன், நான் உயிருடன் இருக்கின்றேன், நான் எனது சுற்றுப்புறத்தை அறிந்து கொண்டிருக்கின்றேன் என்ற நினைவை மூளை கொண்டிருக்கின்றது. மூளையின் இரசாயன மாற்றங்கள் இந்த நினைவை உருவாக்குகின்றன. எனவே இந்த இரசாயன மாற்றங்களினால் உருவாகும் இந்த கான்சியஸ்னஸ் அல்லது நனவு என்ற அந்த நிலை, அந்த இரசாயன நிலை சரியாக செயற்படுவதற்கு ஏற்கனவே நாம் கூறிய மனிதனுக்கு அல்லது ஏனைய உயிரினங்களுக்கு உருவாகியுள்ள திசுக்களும் முக்கியமான ஓர்கன்ஸ் எனப்படும் உறுப்புகளும் இன்றியமையாதவை. எனவே அவற்றின் செயற்பாடு இழந்துவிடும் போது மூளை செயற்பட்டால் கூட அந்த மூளையில் தோன்றும் அந்த கான்சியஸ்னஸ் என்பதை சரியாக இந்த உடல் பெற முடியாமல் போகும். எனவே அது மரணமாக நிகழும். எனவே இன்னுமொரு வகையில் கூறுவது என்றால், மூளையில் தோன்றும் நான் உயிருடன் இருக்கின்றேன், நான் இதற்று இவற்றை அவதானித்துக் கொண்டிருக்கின்றேன் என்ற அந்த எண்ணம் மறைவது, முற்றுமுழுதாக தற்காலிகமாக மறைவது தூக்கம் எனலாம். முற்று முழுதாக மறைந்து விடுவதுதான் இந்த மரணம். இதற்கு காரணமாகத்தான் இருதயத்தின் செயற்பாடு முற்றுமுழுதாக நின்றுவிடல் அல்லது முக்கிய உறுப்புகளின் செயற்பாடுகள் நின்றுவிடல், திடீரென ஒரு ஆக்சிடென்டினால் இந்த திசுக்கள் அல்லது முக்கிய உறுப்புகள் முற்றுமுழுதாக பாதிக்கப்படுதல் அல்லது மூளையின் செயலிழப்பு போன்ற காரணங்கள் இதற்கு உறுதுணையாக, இந்த மரணத்தை ஏற்படுத்துவதற்கு உறுதுணையாக அமைகின்றன. எனவே இந்த மரணம் சயின்டிபிக் ரீதியாக நாம் பார்த்தால் மூளையில் காணப்படும் இரசாயன செயற்பாடுகளினால் உண்டாகும் நனவு என்பது, நான் உயிருடன் உள்ளேன் என்பதுதான் நனவு, நான் இந்த கர்மங்களை செய்கின்றேன் என்பதுதான் நனவு, இதுதான் நான் என்பதுதான் நனவு. அந்த இரசாயன செயற்பாடுகள் நடைபெற முடியாமல் போவதினால் அதற்கு காரணமாக முக்கிய உறுப்புகளின் செயலிழப்பு அல்லது நேச்சுரலாக செல்களின் வயதாவல் வயது ஆதல் என்பது காரணமாக இருக்கும். இந்த முக்கிய உறுப்புகள் செயலிழக்காவிட்டால் கூட மனிதன் அல்லது உயிரினம் பரிணாமத்தில் அவை பெற்றுள்ள உச்ச ஆயுளை அடையும் போது, அதாவது மனிதனுக்கு சராசரியாக உலகம் முழுவதும் பார்த்தால் எழுபத்தில் எழுபத்தி ஐந்திலிருந்து எண்பது வருடங்கள் சராசரி ஆயுளாக இருக்கின்றது. இந்த ஆண்டுகளை மனிதன் அடையும் போது சராசரியாக என்ன நடக்கின்றது என்றால், இந்த முக்கிய உறுப்புகள் எல்லாம் சரியாக அந்த மனிதனால் பேணப்பட்டிரு இருந்தால் கூட அந்த முக்கிய உறுப்புகளையும் திசுக்களையும் உருவாக்குகின்றனவே செல்கள், அவை வயதாகிக் கொண்டே போகும். எனவே அதனாலும் மரணம் உருவாகும். எனவே இந்த சயின்டிபிக் ரீதியாக மரணம் உருவாவதற்கு இரண்டு காரணங்களை கூறலாம். முக்கிய உறுப்புகளின் செயற்பாடு இழத்தல், இது வயதாகியும் நிகழலாம் அல்லது சிறு வயதிலும் நிகழலாம். அல்லது இந்த முக்கிய உறுப்புகள் சரியாக இருந்தால், சரியாக செயற்பட்டால் செல்கள் வயதாகிக் கொண்டே சென்று அவற்றின் செயற்பாட்டை அவை நிறுத்துதல். இவை அவற்றின் செயற்பாட்டினை நிறுத்துவதின் ஊடாக என்ன நடக்கும் என்றால், அந்த மூளை உருவாக்கி கொண்டிருக்கின்றது தானே, நான் உயிருடன் இருக்கின்றேன், நான் தான் இதனை செய்கின்றேன் என்ற கான்சியஸ்னஸ், அதாவது நனவிலி என்ற எண்ணத்தை அது தடைப்பட்டு விடும், அது செயற்பட முடியாமல் போய்விடும். எனவே அங்கு மரணம் நிகழும். எனவே சயின்ஸ் இதனை தான் மரணம் என்று கூறுகின்றது. இப்பொழுது நாம் பார்ப்போம், சாதாரணமாக உங்களால் புரிந்து கொள்ள முடியும் முக்கிய உறுப்புகளின் செயற்பாடு, அதாவது இருதயம், நுரையீரல் அல்லது மூச்சு விடுதல் தடைப்படுதல் அல்லது மூளையின் மூளை சாவையினை சாவடைதல், செயலிழத்தல் போன்ற போன்றவை மரணத்தை ஏற்படுத்தலாம். இது ஆக்சிடென்ட் அல்லது ஏதாவது நோய் காரணமாக ஏற்படலாம் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர் இருப்பீர்கள். ஆனால் இன்னும் ஒரு விடயம் உங்களுக்கு புரியாமல் இருக்கும். அதுதான் வயதாக இந்த எல்லா உறுப்புகளும் சரியாகவே இருக்கின்றன, எந்த சேதமும் இல்லை, எந்த ஆக்சிடென்டமோ எந்த நோயோ முக்கிய உறுப்புகளுக்கு ஏற்படவில்லை. அவ்வாறெனினும் வயதாகும் போது எண்பது வயதை கடந்தவுடன், ஆகக்கூடியது நூறு வயதை கடந்தவுடன் மனிதன் மரணத்தை நேச்சுரலான மரணத்தை மனிதன் எதிர்கொள்கிறான் தானே. இது இதற்குத்தான் நாம் கூறிய இரண்டாவது காரணம் உள்ளது. அதுதான் செல்கள் வயதாதல். செல்கள் எவ்வாறு வயதாகும் என்று பார்ப்போம். அதாவது செல்கள் என்றால் கலங்கள், அவைதான் பில்டிங் பிளாக்ஸ் என கூறப்படும். அந்த செல்கள் ஒன்றிணைந்துதான் திசுக்களும் உறுப்புகளும் உருவாகி உள்ளன என்று ஏற்கனவே பார்த்தோம். எனவே செல்கள் எவ்வாறு வயதாகும் என்றால், பிறந்ததில் இருந்து அந்த செல்கள், அந்த செல்களின் உள்ளே காணப்படும் குரோமோசோம்கள் என்பவை, அந்த குரோமோசோம்கள் தான் ஒரு குழந்தை தனது தாய் தகப்பனிலிருந்து பெற்ற அந்த விடயங்களை கொண்டிருக்கின்றது. மனிதனில் மட்டுமல்ல, எந்த உயிரினங்களில் என்றாலும் அந்த உயிரினம் அந்த உயிரினமாகவே இருப்பதற்கு காரணம் இந்த குரோமோசோம்கள் தான். இந்த குரோமோசோம் என்பவை ஒவ்வொரு செல்களின் உள்ளேயும் ஜோடி ஜோடியாக காணப்படும். இந்த செல்கள் எப்பொழுதும் ஒரே செல் எப்பொழுதும் அதே மாதிரி இருக்க மாட்டாது. செல்கள் எப்பொழுதும் இறந்து புது செல்கள் உருவாகி கொண்டே இருக்கும். அவ்வாறு ஒவ்வொரு தருணம் செல்கள் இறந்து புது செல்கள் உருவாகி கொண்டிருக்கும் போதும் அந்த செல்களின் உள்ளே காணப்படுகின்றது குரோமோசோம். அந்த குரோமோசோம்களும் உருவாகும். அந்த குரோமோசோம்கள் ஜோடியாகத்தான் இருந்தன. அவை இரண்டும் இணையும். அவை அந்த இணையும் முனை இருக்கின்றது தான் இந்த ஓரம். அந்த ஓரம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு தடவையும் செல்கள் இணைந்து மீண்டும் புதிதாக செல்கள் பிறக்கும் போது அந்த அந்த குரோமோசோம்கள் ஜோடிகளும் இணையும் தானே. அந்த இணைவு ஒவ்வொரு தடவையும் அந்த முனையில் கட்டையாகிக் கொண்டே செல்லும், தேய்ந்து கொண்டே செல்லும். இந்த தேய்வினை தடுக்கவே முடியாது. இந்த தேய்வுதான் செல்கள் வயதாவது என்பது. ஆகவே சுமார் ஒரு எண்பது வருடங்கள் ஆக கூடுதலாக அல்லது நூறு வருடங்கள் ஆக கூடுதலாக மனிதனுக்கு இந்த இயற்கை இந்த பரிணாமம் ஆயுளை வழங்கியிருந்தால் என்ன நடக்கும் என்றால், மீண்டும் அந்த செல்கள் பிரிந்து ஒன்று கூடும் போது அந்த அந்த செல்களின் உள்ளே காணப்படும் குரோமோசோம்களின் முனைகள் முற்று முழுதாக தேய்வடைந்து இருக்கும். எனவே அவற்றினால் ஒன்று சேரவே முடியாது. எனவே உடலில் உள்ள எந்த ஒரு செல்லும் மீண்டும் அந்த செல் செல் ஒன்று சேர்ந்தாலும் அந்த செல்லில் உள்ள குரோமோசோம்கள் ஒன்று சேரவே முடியாத நிலை ஏற்படும். இதுதான் வயதாதல். எமது தோல் சுருங்குகின்றதே, நாம் எமது முகத்தில் வயதான தோற்றம் வருகின்றதே, அவை அனைத்தும் இந்த குரோமோசோம்கள் கட்டையாகிக் கொண்டே குறுகியதாகிக் கொண்டே அல்லது தேய்வடைந்து கொண்டே செல்கின்றன என்பதுதான் அர்த்தம். ஆகவே கடைசியில் அது மீண்டும் இணையவே முடியாத அளவு தேய்ந்து விடும். ஒரு வாகனத்தின் டயர் நன்றாக தேய்ந்தவுடன் அந்த வாகனத்தின் டயரை வாகனத்தை எம்மால் மீண்டும் ஓட்டி செல்ல முடியாதல்லவா? அந்த டயரை நாம் மாற்ற வேண்டுமல்லவா? அவ்வாறு முற்றுமுழுதாக அது தேய்ந்து விட்டவுடன் மரணம் இயற்கையாக நிகழும். எனவே இதுவரை நாம் சுருக்கமாக பேசிக்காக இந்த சயின்ஸ் மரணம் எப்படி ஏற்படுகின்றது என்று கூறுகின்றது என்பது குறித்து பார்த்தோம்.
சில தத்துவங்களின் ஊடாக மரணம், மரணத்தின் பின்னர் இதுதான் நடக்கும், மரணம் இவ்வாறு தான் ஏற்படுகின்றன என்று பல கொள்கைகளும் உண்டு. ஆனால் அவற்றை பற்றி நாம் இந்த வீடியோவில் கலந்துரையாடவில்லை. வெறுமனே சயின்டிபிக் ரீதியாக சயின்ஸ் எதனை கூறுகின்றது என்பதை தான் நாம் பார்த்தோம். அடுத்ததாக பார்ப்போம் இந்த டைப்ஸ் ஆஃப் டெத், அதாவது மரணத்தின் வகைகள் என்னவென்று. முதலாவது கிளினிக்கல் டெத் என்பார்கள். கிளினிக்கல் மர மரணம் இது சாதாரணமாக எமது இதயம் துடிக்காத நிலை, இரத்த ஓட்டம் உடலில் நிகழாத நிலை, மூச்சு தடைப்படும் நிலை அல்லது இந்த முக்கியமான உறுப்புகளில் இயங்காத நிலை. இதயம், மூச்சு மூச்சை மூச்சுக்கு காரணமாக இருக்கும் உறுப்புதான் நுரையீரல். அடுத்தது இரத்த ஓட்டத்தை உருவாக்குவதுதான் இதயம் அல்லது சிறுநீரகங்கள் தான் எமது உடலை சுத்திகரிக்கின்றன. இவை முற்று முழுதாக இயங்காவிட்டால், முற்று முழுதாக பழுதுபட்டு விட்டால் கிளினிக்கல் டெத் என்ற மரணம் மரண வகை ஏற்படும். இதுதான் முதலாவது மரண வகை. கிளினிக்கல் டெத் என்பது முக்கிய உடற்பாகங்கள் இயங்காமல் செல் செய்வது. அதாவது நாம் ஒரு உதாரணமாக ஒரு கம்ப்யூட்டரை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கம்ப்யூட்டரில் எல்லா பாகங்களும் நன்றாக இருந்தாலும் அந்த மதர் போர்டு என்ற ஒரு சிறு பாகம், அந்த மதர் போர்டில் உள்ள ஒரு சிப் இயங்காவிட்டால் அந்த கம்ப்யூட்டரே இயங்காது தானே. மீண்டும் அந்த சிப்பினை நாம் மாற்ற வேண்டும். அப்ப அவ்வாறு செய்தால்தான் அந்த கம்ப்யூட்டர் இயங்கும். ஆனால் மனிதனை பொறுத்த வகையில் இதயம் நின்றுவிட்டால் அதன் அதன் பிறகு அதனை மாற்றி அமைப்பது என்பது ஏறத்தாழ முடியாத காரியமாக இருக்கின்றது. சில இதய மாற்று சத்திர சிகிச்சைகள் நடைபெறுகின்றன என்பது வேறு விடயம். அது அந்த மரணத்திற்கு முன்பதாகவே நடக்க வேண்டும். அந்த உறுப்புகள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்றாலும் அந்த உறுப்பு செயல். ஆனால் சாதாரணமாக ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு ஒரு சிப் ஒன்று சேதம் அடைந்தவுடன் மீண்டும் நாம் புதிய சிப் ஒன்றை போட்டால் கம்ப்யூட்டர் வேலை செய்யும். அவ்வாறு உயிர்கள் வேலை செய்ய மாட்டாது. அது பழுதடைவதற்கு முன்னரேயே, கடைசியாக நின்று போவதற்கு முன்னரேயே அவை மாற்றப்பட்டால் ஒரு வேலை வேலை செய்யலாம். இதுதான் இந்த கிளினிக்கல் டெத் என்பதற்கான வரைவிலக்கணமும் இந்த கிளினிக்கல் டெத் பற்றிய மேலதிக விளக்கமும். அடுத்த மரண வகைதான் மூளை மரணம் என்று கூறப்படும், பிரெயின் டெத் என்று கூறுவார்கள். அதாவது எமது மூளை எமது மூளைதான் முழு உடலையும் இயக்குகின்றது. உடலில் உள்ள எல்லா பகுதிகளுக்குமான அனைத்து ஓடஸ்களையும் இந்த மூளைதான் வழங்குகின்றது. எனவே மூளையில் ஏற்பட்ட ஒரு காயம் அல்லது மூளையில் அது வயதாவதினால் மூளையில் ஏற்பட்ட செல்களின் இலை இழப்பு அல்லது மூளைக்கு இரத்தம் அல்லது ஆக்சிஜன் கிடைக்க பெறாமை இவற்றினாலும் மற்றும் ஆக்சிடென்ட் போன்ற காரணங்களினால் மூளையில் மிகவும் அதிகமாக காயம் ஏற்படுதல் போன்ற காரணங்களினாலும் மூளை சாவு அடையும், மூளை மரணத்தை எய்தும். மூளை மரணம் அடைகின்றது என்பது இயல்பாகவே முழு உடலும் மரணித்து விட்டது என்றுதான் அர்த்தம். ஏனென்றால் நாம் ஏற்கனவே கூறியவாறு மூளையில்தான் நான் உயிரோடு உள்ளேன் என்ற கான்சியஸ்னஸ் இருக்கின்றது. எனவே மூளையே மரணித்து விட்டால் முழு உடலும் மரணித்ததாகத்தான் அர்த்தம்.
எனவே இந்த இரண்டாவது வகை பிரெயின் டெத் என்று கூறப்படும். அடுத்தது செல் மரணம், செல்லுலர் டெத் என்று கூறுவார்கள். இதுதான் வயதாகும் போது நிகழும் மரணமாகும். நாம் ஏற்கனவே இது பற்றி கூறிவிட்டோம். செல்களில் காணப்படும் குரோமோசோம்கள் எப்பொழுதும் அவை இணைந்து கொண்டே இருக்கும், இறந்து மீண்டும் அவை புதிதாக உருவாகி கொண்டே இருக்கும். அப்பொழுது அவை அவற்றின் முனை தேய்ந்து கொண்டே இருக்கும் என்று கூறினோம். இவ்வாறு தேய்ந்து தேய்ந்து கடைசியில் அவை இணையவே முடியாமல் சென்றுவிடும். இதுதான் செல்லுலர் டெத், செல் மரணம் என்று கூறப்படும். செல்களின் அல்லது கலங்களின் மரணம் என்று கூறப்படும். முக்கியமாக நேச்சுரல் டெத் என்று கூறுவதும் இதைத்தான். எனவே இந்த மரணம் மூன்று விதங்களில் சயின்ஸில் பிரிக்கப்பட்டுள்ளது. அதுதான் clinical death எனப்படும் முக்கிய உறுப்புக்கள் செயலிழப்பதினால் ஏற்படும் மரணம். இது வயதாகித்தான் வர வேண்டும் என்று இல்லை, எந்த வயதிலும் வரலாம். நோய்கள் காரணமாகவும் சில போதை மருந்துகள் அல்லது தகாத பழக்கங்களினால் காரணமாகவும் வரலாம், அல்லது எக்ஸிடென்ட்களினாலும் வரலாம். இரண்டாவது மூளை மரணம் என்பது, இதற்கும் போதை மருந்துகள், தகாத பழக்கங்கள் அல்லது நோய்கள், எக்ஸிடென்ட்களும் காரணமாக இருக்கலாம், அல்லது வயது மூப்பும் காரணமாக இருக்கலாம். கடைசியாக செல் மரணம், செல்லுலர் டெத். இது உருவாவது வயது எல்லா உறுப்புகளும் நன்றாக வேலை செய்து மூளை மரணமும் ஏற்படாமல் இருக்கும் போது நேச்சுரலாகவே அந்த குறித்த உயிரினத்தின் வயது, அந்த சராசரி வயது எட்டப்படும் போது செல்கள் மீண்டும் இணைய முடியாததனால் ஏற்படும் நேச்சுரல் டெத். அதைத்தான் செல்லுலர் டெத் அல்லது செல் மரணம், கலங்களின் மரணம் என்று கூறுவார்கள். அடுத்தது நாம் பார்ப்போம் சயின்டிபிக் ரீதியாக ப்ராசஸ் ஆஃப் டையிங், அதாவது இறப்பு நிகழும் செயல்முறை எவ்வாறு நிகழ்கின்றது என்று. மரணத்திற்கு செல்லும் வழியில் முதலில் இருதய செயற்பாடு மந்தமாகிக் கொண்டே இருக்குமாம். அதாவது ஒருவர் ஏதோ எந்த இருதய கோளாறு கோளாறு என்பதனால் மட்டுமல்ல, எந்த ஒரு காரணத்தினால், அதாவது ஒரு மனிதர் அல்லது எந்த ஒரு விலங்கு என்றாலும் எந்த ஒரு உயிரினம் என்றாலும் மரணத்தை எதிர்கொள்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது முதலில் நடப்பதுதான் இருதயத்தின் செயற்பாடு மந்தமாகும், குறைந்து கொண்டே வரும். இரண்டாவது செயற்பாடு தான் மூச்சு செயற்பாடு, மூச்சு விடும் செயற்பாடு குறைந்து கொண்டே வரும். ஆகவே இதன் பின்புலத்தில் காணப்படுவது என்னவென்றால் ஒக்சிஜனை தசைகள், அதாவது தசைகளுக்கு தசைகளின் இயக்கத்திற்கு ஒக்சிஜன் அவசியம். ஆகவே மூச்சு விட முடியாமல் கஷ்டப்படுவது என்பது தசைகள், எமது மூக்கு அந்த மூச்சினை உள்ளிழுத்தால் கூட தசைகள் மற்றும் உறுப்புக்கள் அந்த ஆக்சிஜனை தன்னுள் இழுத்து கொள்ள முடியாத நிலையாகும். எனவே அப்பொழுது என்ன நடக்கும் என்றால் வியர்வை தோன்றும், வீக்கம் தோன்றும், வலிகள் தோன்றும். இந்த மூன்று அறிகுறிகள் சாதாரணமாக ஏற்படும். வியர்வை, வீக்கம், வலிகள்.
உடலில் எந்த பாகத்தில் என்றாலும் தோன்றும். அப்பொழுது அடுத்ததாக ஏற்படுவதுதான் மூச்சுக்கூர்மை, ஹைபோக்சியா எனப்படும். இது மூளை செல்கள் உடைவதினால் ஏற்படுகின்றது. இவை அனைத்தும் முதலாவது இருதய செயற்பாடு மந்தமாகிக் கொண்டு வரும், பிறகு மூச்சு செயற்பாடு குறைந்து கொண்டு வரும், அடுத்தது அதனால் ஆக்சிஜன் கிடைக்காமல் செல்லும் தசைகளுக்கும் உடல் பாகங்களுக்கும், இதனால் வியர்வை அதிகமாக தோன்றும், வீக்கம் அதிகமாக தோன்றும், வலிகள் அதிகமாக தோன்றும். அடுத்தது இதனால் உணவு மற்றும் பானங்களை அருந்த முடியாத நிலை தோன்றும். கடைசியாக மூளை அதன் செல்களை மூளையின் செல்கள் உடையத் தொடங்கும். இது மிகவும் விரைவாக நடைபெறும். எனவே இதனூடாக மரணம் சம்பவிக்கும். இதுவே மரணம் சம்ப எவ்வாறு சம்பவிக்கின்றது என்பது ப்ரொசஸ் ஆஃப் டையிங் என்பதற்கு சயின்ஸ் தரும் விளக்கமாகும். மரணத்தின் பின்னர், அதாவது போஸ்ட்மார்ட்டம் சேஞ்சஸ் என்று கூறுவார்கள். போஸ்ட்மார்ட்டம் என்றால் அந்த மரணத்தின், அதாவது சந்தேகத்திற்கிடமாக மரணித்தவரை ஆய்வு செய்யும் அந்த முறைக்கு போஸ்ட்மார்ட்டம் என்று கூறுவார்கள். ஆனால் இங்கு நாம் பார்ப்பது போஸ்ட்மார்ட்டம் சேஞ்சஸ் என்றால் மரணத்தின் பின்னரான என்ன ஏற்படுகின்றது என்று. முதலாவதுதான் பலோர்மோட்டிஸ் என்று ஒரு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை கூறப்படுகிறது. பலோமோட்டிஸ் என்றால் உடலின் வண்ணம் மங்கிக் கொண்டே செல்லும். அடுத்தது அல்கோமோட்டிஸ் என்று கூறுவார்கள். இதில் உடல் வெப்பம் சுற்றுப்புற வெப்பத்திற்கு சமனாகும். எப்பொழுதும் எமது உடல் அதன் வெப்பத்தை பேணிக்கொண்டே இருக்கும். சுற்றுச்சூழல் வெப்பம் எதுவாக இருந்தாலும் உடல் தனக்கான வெப்பத்தை பேணிக்கொண்டே இருக்கும். ஆனால் மரணத்தின் பின்னர் உடல் வெப்பம் சுற்றுப்புற வெப்பம் என்னவாக இருக்கின்றதோ அதற்கு சமனாக மாறிவிடும். அடுத்தது கூறுவார்கள் ரிகோமோட்டிஸ் என்று. இது என்னவென்றால் தசைகள் உறையும் வலிமை பெறும் நிலை, தசைகள் உறைந்து வலிமை பெறும் நிலை. இது மரணித்து சுமார் இரண்டிலிருந்து ஆறு மணி நேரத்தில் தொடங்கி பனிரெண்டிலிருந்து இருபத்தி நாலு மணி நேரங்களில் நடைபெறும். அடுத்தது லிவோமோட்டிஸ் என்று கூறுவார்கள். இங்கு இரத்தம் நிலை இரத்தத்தின் நிலை உறைந்துவிடும், உடலிற்கு இரத்தம் ஓடாது. ஆகவே உடலில் இது சாதாரணமாக மரணம் சம்பவித்து சுமார் இருபதிலிருந்து நூற்றி இருபது நிமிடங்களில் நடக்கும். கடைசியாக டீகம்போசிஷன் என்பது, அதாவது உடலில் அதுவரை நடைபெற்று கொண்டிருந்த செயற்பாடுகள், வளர்ச்சிகள் இவை அனைத்துமே சேதப்பட்டு நின்றுவிடும். எனவே இவ்வாறு மரணம் ஏற்பட்டவுடன் எப்போடோஷின் என்ற ஒரு செல்களின் மரணம் ஏற்படும். அதாவது செல்களின் மரணம் என்று நாம் ஏற்கனவே கூறினோம், அது அல்ல இது. எவ்வாறு செல்களின் மரணத்தினால் அந்த அந்த வகையினால் மரணம் ஏற்பட்டாலும் சரி, வேறு வகையினால் மரணம் ஏற்பட்டாலும் சரி, என்ன நடக்கும் என்றால் எப்போட்டோசிஸ் என்று ஒரு நிகழ்வு இடம்பெறும். இது என்ன செய்யும் என்றால் செல் செல்களில் மீண்டும் அவை இணையவே முடியாத, செல்கள் இணைந்து கொண்டே தான் உடலில் இருக்கின்றன, இணையவே முடியாத நிலையை ஏற்படும். அடுத்தது செல்கள் முற்றுமுழுதாக அழியத் தொடங்கும். அடுத்தது நெக்ரோஷின் என்று கூறுவார்கள். இது அசாதாரண கட்டுப்பாடற்ற செல்கள், நரம்புகள் நரம்புகளை சுற்றி அதிக சேதத்தை விளைவிக்கும் நிகழ்வாகும். அதாவது அசாதாரணமாக நரம்புகள், மரணித்தவரின் நரம்புகளை சுற்றி செல்கள் கூடி, ஏற்கனவே உள்ள இறந்த செல்கள் கூடி அது நரம்புகளை சேதத்தை ஏற்படுத்தும் நிகழ்வு ஆகும். மரணத்தின் மருத்துவ மற்றும் அதாவது மெடிக்கல் அண்ட் ஃபோரன்சிக் கிரிட்டீரியா என்று கூறுவார்கள். மரண சான்று பெறுவது, அதாவது ஒருவர் மரணித்து விட்டார் என்று எவற்றை வைத்து நாம் அறிவது என்று இப்பொழுது பார்ப்போம். ஃபோரன்சிக் ஃபோரன்சிக் கிரிட்டீரியா என்பது எதனை வைத்து தீர்மானிக்கப்படுகிறது? அதாவது மருத்துவ ரீதியாக மரணம், ஏற்கனவே கூறியது மாதிரி தான் மூளை மரணம், கிளினிக்கல் மரணம், அடுத்தது செல்லுல மரணம் என்ற மூன்றில் ஒன்றாக கட்டாய மரணம் ஏற்படும். இந்த மூன்றில் ஒன்றாகத்தான் விஞ்ஞான ரீதியாக மரணம் ஏற்படும் என்று கூறுகிறார்கள். அடுத்தது இதன் பிறகு செல்லுல அண்ட் ஓர்கன் ஷட் டவுன் என்ற ஒரு நிகழ்வு ஏற்படும். மூளை, இருதயம், நுரையீரல் இவற்றின் செயற்பாடு முதலில் நிறுத்தப்படும் என்று கண்டோம். பிறகு இரத்த ஓட்டம் நின்றுவிடும். அடுத்தது ஏடிபி எனப்படும் அந்த செல்கள் உற்பத்தியாகும், செல்களிற்குள்ளே உற்பத்தியாகும் என்சைம்கள் என்பவை அசாதாரண அசாதாரணமாக இயங்கி உடல் கட்டமைப்பை உடைக்கத் தொடங்கும். மரணத்தின் பின்னர் என்ன நடக்கும்? மரணித்து இருபத்தி நாலுலிருந்து எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்களின் பின்னர் என்ன நடக்கும் என்றால் உடல் டீகம்போஸ் ஆக தொடங்கும். அதாவது இப்பொழுது உடல் எந்த இயக்கமும் இல்லை, எந்த ஒரு செல்களும் அந்த உடலில் வேலை செய்வது இல்லை. அதனால் அந்த உடல் இப்பொழுது அது மண்ணோடு மண்ணாக மக்குகின்றதே, அதற்கு தான் டீகம்போஸ் என்று கூறுவார்கள். எலும்புகள் போன்ற மிகவும் சக்தி வாய்ந்த அந்த உடலில் உள்ள விடயங்களை தவிர ஏனையவை மிக துரிதமாக டீகம்போஸ் ஆகி விடும். அடுத்தது இது நுண்ணுயிர்களுக்கு இவை உணவுகளாக அமைந்து விடும். ஆகவே உயிரின் மரணம் இவ்வாறு தான் நடைபெறுகின்றது. சயின்டிபிக் ரீதியாக மரணித்தவுடன் அந்த உயிர் அதன் பாகங்கள் இந்த மண்ணுடன் அவ்வாறு கலந்து விடுகின்றன, அல்லது அது எரிக்கப்பட்டு விட்டால் அது ஒன்றுமில்லாமல் சாம்பலாக மாறிவிடுகின்றன. இவைதான் இந்த மரணத்தை பற்றிய முக்கியமான விடயங்கள் ஆகும். என்றாலும் இந்த மரணத்தின் பின்னர் என்ன நடக்கும் என்று பல்வேறு தத்துவங்கள் உண்டு. அந்த தத்துவங்களின் அடிப்படையில் மனிதன் நல்லவனாக வாழ வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் இந்த அனைத்து தத்துவங்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. எனவே மரணத்தின் பின் எந்த தத்துவம் என்ன எதை கூறினாலும் நல்ல நோக்கத்தில் தான் அதை கூறியுள்ளன. ஆகவே வாழும் காலத்தில் நாம் நன்றாக வாழ்ந்து மரணத்தையும் ஒரு புன்னகையுடன் எம்மால் வரவேற்க முடிந்தால் மரணத்தின் பின் என்ன நடந்தாலும் எமக்கு சந்தோஷமாகவே வாழலாம். எனவே மரணம் என்பது வாழ் உயிரின் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு கட்டம் என்று அறிவியல் கூறுகிறது. உடல் செல்களின் செயற்பாடுகள் தான் எப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கின்றன. உடல் செல்கள் தான் தசைகளையும், அடுத்தது உடல் செல்கள் தான் உறுப்புகளையும் உருவாக்குகின்றது. செல்கள் தான் மூளையாகவும் பரிணமித்துள்ளது. அந்த மூளை தான் நான் இருக்கின்றேன் என்ற எண்ணத்தையும் உருவாக்குகின்றது. இவை அனைத்தும் சில கெமிக்கல் ரியாக்ஷன்களினால் நடைபெறுகின்றன. எனவே இவை அனைத்தும் முடிவுறுவதுதான் மரணம். என்றாலும் மரணத்தை அறிவியல் இவ்வாறு எமக்கு எடுத்து எம்பினாலும் இன்னும் அறிவியலுக்கு புரியாத மரணம் குறித்த புரியாத பல விடயங்கள் உண்டு. தொடர்ந்தும் அறிவியல் ஆராய்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. எனவே சயின்டிஃபிக் ரீதியான மரணம் என்றால் என்ன என்று ஒரு கல்வி ரீதியான வீடியோவை நாம் இங்கு கொண்டு வந்தோம். இது வெறுமனே கல்வி ரீதியான வீடியோவே அன்றி ஒரு மருத்துவ ரீதியான வீடியோ அல்ல என்பதை மனதில் கொள்ளுங்கள். இது மாதிரியான சயின்ஸ், சைக்காலஜி, அஸ்ட்ரானமி மற்றும் வாழ்க்கைக்கு பிரயோசனமான பல வீடியோக்களுக்காக எமது சேனலுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். உங்களுக்கு நன்றி.